எட்டு நாட்கள் ஆய்வுக்கு சென்று விண்கலம் பழுது காரணமாக ஒன்பது மாதங்கள் விண்வெளியில் சிக்கியதால் சுனிதா வில்லியம்ஸ் ஒன்பது மாத காலமாக விண்வெளியில் இருந்தார். அமெரிக்காவின் புளோரிடா பகுதியில் உள்ள கடற்கரையில் நாளை அதிகாலை விண்கலம் தரையிறங்கும் என தகவல் வெளியாகியிருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து பிரிந்தது இந்த டிராகன் விண்கலம். அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ஜீவபாரதி, செய்தி குறித்த முழு விவரம்.
அமெரிக்கா நாட்டினுடைய அந்த நாசாவினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் க்ரூ நைன் அந்த விண்கலமானது குறிப்பிட்டு ஐஎஸ்எஸ் சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லிருந்து பிரிந்து பூமியை நோக்கி தன்னுடைய பயணத்தை வந்து தொடங்கி இருக்கிறது. குறிப்பிட்டு நான்கு கட்டங்களாக இந்த விஷயங்களை வந்து பிரிக்கலாம். அதாவது முதல் நிலையாக அந்த விண்கலம் வந்து தயாராகக்கூடிய பணியாக இருக்கிறது. அதன் பிறகாக அந்த விண்கலம் வந்து அந்த ஐஎஸ்எஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனிலிருந்து பிரிந்து அதனுடைய பயணத்தை தொடங்குகிறது. மூன்றாவது நிலை அப்படிங்கிறது சுற்றுவட்ட பாதையில் தொடர்ச்சியாக அந்த உயரத்தை வந்து குறைக்கக்கூடிய அந்த ஒரு நிலை. நான்காவது நிலை என்பது தரையிறங்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்திருக்கிறது. தற்போது அந்த முதல் நிலையை வந்து கடந்து தன்னுடைய பயணத்தை தற்போது அந்த ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலமானது வந்து தொடங்கி இருக்கிறது. இதில் இதில் நான்கு பேர் வந்து அந்த ஐஎஸ்எஸ் சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இருந்து பூமிக்கு வர இருக்கிறார்கள். அதில் புட்ச், அதே போல சுனிதா வில்லியம்ஸ், நிக் ஹவுக், அதே போல ரஷ்யாவின் ரோஸ்கோஸ்மோஸ் ஆகிய நான்கு நான்கு பேரும் இந்த விண்கலத்தில் தன் தங்களுடைய பயணத்தை தற்போது தொடங்கியிருக்கிறார்கள். பிரத்யேகமாக நாசா தற்போது இந்த அண்டோக்கிங் முறை அதிலிருந்து தொடர்ச்சியாக அவர்களுடைய பயணம், அதே போல உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த வீரர்களுடைய நிலை உள்ளிட்ட பல விஷயங்களை நேரடியாக அந்த ஒளிப்பதிவு செய்து நேரலையாக வந்து தங்களுடைய யூடியூப் மற்றும் ட்விட்டர் ஆகிய பக்கங்களில் வந்து நேரலையாக வந்து தற்போது ஒளிபரப்பு வருகிறார்கள். குறிப்பிட்டு அங்கு இருக்கக்கூடிய நாசாவில் இருக்கக்கூடிய அந்த மிக முக்கியமான தலைமையகத்தில் அந்த கண்காணிப்பானது வந்து மிகவும் தீவிரமாக பார்க்கப்பட்டு வருகிறது. இந்த விண்கலமானது மே மேலிருந்து கீழே வரக்கூடிய இந்த ஒவ்வொரு கட்டங்கள்லையும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நடைபெற்று வருது அப்படிங்கிறது ரொம்ப உன்னிப்பாகவே அங்கே இருக்கக்கூடிய பல்வேறு விண் விஞ்ஞானிகள் வந்து கண்காணித்து வரக்கூடிய அந்த காட்சிகளும் வந்து தற்போது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பார்க்கப்படுகிறது. நாளை காலை கிட்டத்தட்ட மூன்றரை மணி அளவில் வந்து புளோரிடா மாகாணத்தில் வந்து அந்த விண்கலமானது வந்து தரையிறங்கிருக்கிறது. கிட்டத்தட்ட பதினேழு மணி நேர பயணத்திற்கு பிறகாக பூமிக்கு திரும்புகிறார் சுனிதா வில்லியம்ஸ். ஒட்டுமொத்த உலக நாடுகளும் கடந்த ஒன்பது மாதங்களாக சுனிதா வில்லியம்ஸினுடைய அந்த வருகைக்காக காத்திருக்கிறார்கள் தான் சொல்லணும். ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் நைன் அந்த விண்கலம் மூலமாக இந்த பயணமானது வந்து தற்போது தொடங்கி இருக்கிறது.
குறிப்பிட்டு இரவு பத்து ஐம்பது மணிக்கு அந்த பயணமானது தொடங்கி தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்டங்களை அடைந்து இந்திய நேரப்படி நாளை அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு அந்த புளோரிடா மாகாணத்தில் வந்து இந்த விண்கலமானது வந்து தரையிறங்கி இருக்கிறது. முன்னதாக இந்த அன்டோக்கிங் முறைக்கு முன்பாக இந்த விண்கலத்தில் பயணிக்கக்கூடிய அந்த நான்கு வீரர்களும் குழு பட புகைப்படம் எடுக்கக்கூடிய அந்த நிகழ்வானது வந்து நடைபெற்றிருந்துச்சு. இந்த நால்வருக்கு பதிலாக அடுத்த கட்டமாக இன்னும் சில மாதங்கள் அங்கு த தங்கியிருந்து அங்கு இருக்கக்கூடிய பணிகளை வந்து செய்யக்கூடிய அந்த புதிய நபர்கள் அந்த ஐஎஸ்எஸ் சொல்லப்படக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல வந்து தங்கியிருக்கக்கூடிய அந்த காட்சிகளும் வந்து சற்று நேரங்களுக்கு முன்பாக வந்து வெளியிடப்பட்டிருந்தது. தற்போது இந்த அன்டோக்கிங் முறைக்கு பிறகாக தற்போது அந்த ஒரு மிக முக்கியமான பயணத்தை அந்த ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் அந்த விண்கலமானது வந்து தொடங்கியிருக்கு.
ஜீவபாரதி ஜீவபாரதி இந்த டிராகன் விண்கலம் நாளை புளோரிடா கடற்கரையில் இறங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த குறிப்பிட்ட அந்த புளோரிடா கடற்கரை அருகே என்னென்ன ஆயத்த பணிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது?
கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களுக்கு பிறகு பூமிக்கு வராங்க அப்படிங்கும்போது அவர்களுக்கான அந்த முதல்கட்ட மருத்துவம் சார்ந்த விஷயங்கள், அவர்கள் வந்து அடுத்த பத்து பதினைந்து நாட்களுக்கு அவர்களுக்கு தேவையான அதாவது உடல்நிலை சார்ந்தும் அதே போல அடுத்தடுத்த கட்டங்களாக அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய உணவுகள், மருத்துவம் உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து அவர்களுக்கு வந்து அங்கே தயாராக வைக்கப்பட்டிருக்கும். அவர்கள் முழுக்க முழுக்க நாசா மற்றும் மருத்துவர்களுடைய அந்த கட்டுப்பாட்டின் கீழ் அவர்கள் அடுத்த பத்து நாட்களுக்கு தீவிரமாக வந்து கண்காணிக்கப்படுவார்கள். அவர்களுடைய உடல்நிலையில் வரக்கூடிய மாற்றங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து கண்காணிப்பாங்க. குறிப்பிட்ட அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லிருந்து வரக்கூடிய அந்த விண்கலத்தினுடைய அந்த ஸ்பீடுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த வேகமானது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு அந்த பிறகு அங்கே புளோரிடாவில் இருக்கக்கூடிய அந்த கடற்கரையில் வந்து அந்த தரையிறக்கப்படும். அந்த நேரத்தில் ஏதாவது எமர்ஜென்சி உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து வருது அப்படின்னா அதை வந்து உடனடியாக சரி செல் சரி செய்து கொள்வதற்காக அங்கே பல்வேறு அந்த எமர்ஜென்சி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கும்.
ஜீவபாரதி, தற்போது விண்வெளியில் இருந்து ஒன்பது மாதம் கழித்து இவர்கள் வருகிறார்கள். இவர்களுக்கு உடல் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் இருக்கக்கூடும், அது குறித்தான தகவல் ஏதேனும் உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா?
குறிப்பிட்டு அந்த அந்த புவியீர்ப்பு விசை உள்ளிட்ட பல விஷயம் அங்கே அங்கே இருப்பதனால பெரிய அளவில் அவர்களால் வந்து நடக்கக்கூடிய அந்த சூழல் இருக்காது. அதன் காரணமாக அவர்களுடைய தசை தொடங்கி அவர்களுடைய எலும்புகள் வரைக்கும் பல்வேறு மாறுதல்கள், பல்வேறு விஷயங்கள் வந்து மருத்துவ ரீதியாக அவர்களுக்கு ஏற் ஏற்பட்டிருக்கும். அதை தொடர்ச்சியாக கண்காணித்து இங்கே பூமிக்கு வந்ததுக்கு பிறகாக அந்த புவியீர்ப்பு விசைக்கு ஏற்றவாறு அவர்களுடைய அந்த உடலை வந்து மாற்றுவதற்கான அடுத்தடுத்த மருத்துவம் உள்ளிட்ட பல விஷயங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டமாக வந்து செய்யப்படும். குறிப்பிட்டு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இத்தனை நாட்கள் அவர்கள் எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த உணவு, அதே போல மருத்துவம் உள்ளிட்ட விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல பூமிக்கு ஏற்றார்வாறு அவர்களுக்கு வந்து வழங்கப்படும். அதன் பிறகாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தசை, அதே போல எலும்பு உள்ளிட்ட விஷயங்கள்ல மேற்கொண்டு மருத்துவம் சார்ந்த மருத்துவர்கள் வந்து தொடர்ச்சியாக அவர்களுக்கு சிகிச்சை அளித்து பழைய நிலைக்கு வந்து கொண்டு வர்றதுக்கான அடுத்த கட்ட வேலையை வந்து செய்வாங்க.
ஜீவபாரதி, இவர்கள் நாளை டிராகன் விண்கலம் மூலம் புளோரிடா கடற்கரை அருகே தரையிறங்க இருக்கின்றனர். அவர்கள் எப்பொழுது இந்தியாவிற்கு வரக்கூடும்?
இந்தியாவிற்கு சுனிதா வில்லியம்ஸ் தொடர்ச்சியாக அவங்களுடைய அந்த பயணத்தை முடித்து நாசா கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் முடிந்ததுக்கு பிறகாகத்தான் அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்தியாவுக்கு அவர்கள் வருவார்களா அப்படிங்கிறது தொடர்பான எந்த விதமான விஷயங்களும் இது வரைக்குமே வந்து உறுதிப்படுத்தப்படல. ஏன்னா நாசா அங்க இருக்கக்கூடிய இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் செய்யப்பட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பான அடுத்தடுத்த கட்ட ஆய்வுகளை வந்து நாசா தலைமையகத்துல வந்து அடுத்தடுத்த விஷயங்களை செய்வாங்க. ஸோ அங்க அமெரிக்காவில் இருந்ததுக்கு பிறகாக ஒருவேளை கடந்த காலங்களைப் போலவே இந்த பயணத்தை முடித்து பணிகள் நிறைவு செய்ததுக்கு பிறகாக சுனிதா வில்லியம்ஸ் வந்து இந்தியா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜீவபாரதி.